லெமனுக்கு அம்மாவின் வாசனை. எலுமிச்சை பறித்த கைகளில் கீறலும் மணக்கும். செடிகளில் பூத்து காய்க்கும் லெமனுக்கு அம்மாவின் வாசனை. பச்சையிலிருந்து மஞ்சளுக்கு மாற மாற நாவின் சுவைக்கும் தயிரோடு பிணைந்து தரும் அம்மாவின் சோற்றுக்கும் நாவெல்லாம் லெமன் நிற்கும். சந்தையில் மூட்டையோடு ஏலத்துக்கு போகையில் இதயத்தில் பால் வார்க்கும் எலுமிச்சை ஏட்டினில் எழுதா கணக்கையும் கொடுக்கும். கடை வீதிகளில் சர்ப்பத்திற்காய் லெமன் நறுக்கப்படும் வாசனையில் எலுமிச்சை எலுமிச்சை வனத்தை காற்று எழுதிச் செல்லும். விலைபோகா எலுமிச்சை விலைபோகா எலுமிச்சை அம்மாவின் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் ஊறுகாயாய் இடம்பெறும். விலைபோகா எலுமிச்சை அம்மாவின் ஹார்லிக்ஸ் பாட்டிலில் ஊறுகாயாக இடம்பெறும். தெரியவில்லைதான் தெரியவில்லைதான் அம்மாவின் தலைக்கு எலுமிச்சை மரம் எத்தனை முள் மகுடம் சூட்டியதென்ற கணக்கு. தெரியவில்லைதான் அம்மாவின் தலை தலைக்கு எலுமிச்சை மரம் எத்தனை முள் மகுடம் சூட்டியதென்று கணக்கு. லெமனுக்கு அம்மாவின் வாசனை. இன்னொரு கவிதை. எங்கள் அதாவது தென் மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மதுரைக்கு தெற்க செவக்காடும் கரக்காடும் கலந்து தான் இருக்கும். செம்மண் புழுதிகள் கரிசல் மண் புழுதிகளாக தான் இருக்கும். அங்கே ராஜபாளையத்துக்கு தெற்க கரு சங்கரன் கோவில், திருநெல்வேலி அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிசக்காடுகள். அங்கே பார்த்தி அங்கே எல்லாமே நாங்கள் போடுறது வந்து அந்த எலுமிச்சை தான். எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா முதல்ல செடியாக தான் இருக்கும், அப்படியே மரமாக கிளையாக அப்படியே படர்ந்துருக்கும். அங்கே வந்து முள் வந்து எப்படி இருக்கும்னா இம்புட்டுக்கானம் தான் இருக்கும். நாங்கள் அதை உள்ளே ஊடி போய் தான் அதை வந்து அந்த எலுமிச்சையை பறிக்கணும். ஒரு முள் தலையில் குத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முறிஞ்சிரும், அதை எடுக்கவே முடியாது. அப்படி பார்த்து பார்த்து தான் அந்த எலுமிச்சை மரத்தை எங்கள் அம்மா வளர்த்து எங்களை ஆளாக்குனாங்க. அதுக்காகத்தான் அந்த எலுமிச்சை லெமனுக்கு அம்மாவின் வாசனை அப்படின்னு. அப்புறம் அவளின் ஞாயிறு. அடுப்பங்கரையும் வாஷிங் மிஷினும் அவளை ஓய்வெடுக்க விடுவதே இல்லை. கூடவே நானும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சமைத்தே நாளெல்லாம் பிஸியாக இருப்பாள். காலாட்டிக்கொண்டே காலத்தை போக்குவேன் நான்.
குழந்தைகளையும் களைத்து போட்ட புத்தகத்தையும் வீடு நிறைந்திருக்கும் பொம்மைகளையும் ஒழுங்குபடுத்துவாள். மரநிழலில் உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருப்பேன் நான். மதிய நேரங்களில் மதிய நேரங்களில் பிள்ளைகளின் தலையில் ஈரையும் பேனையும் எடுத்து தலைவாரி பூச்சூடுவாள். தொலைக்காட்சி பெட்டி முன் அமர்ந்து ஐபிஎல் பார்த்து கொண்டிருப்பேன் நான். மாலை நேரத்தில் எனது ஆடைகளை தேய்த்து பத்திரப்படுத்துவாள். இடையிலே தேநீர் தந்து சோம்பல் முறிப்பாள். தூங்கியே மாலையை போக்குவேன் நான். இரவில் பிள்ளைகளுக்கு வீட்டுப்பாடம் தயார் செய்து புத்துணர்வு ஊட்டுவாள். நண்பர்களோடு வெளியே சென்று கிரிக்கெட் ஆடி வந்திருப்பேன் நான். படுக்கையறை வருகையில் பனிரெண்டாகும். படுக்கையறை வருகையில் பனிரெண்டாகும். அயர்ந்து குறட்டை விட்டு கொண்டிருப்பேன் நான். நன்றி, வணக்கம்.